செபஸ்தியார் சரித்திரம் 1. திடம் தந்த புனிதர். வேத கலாபணியின் போது மார்க்ஸ் மற்றும் மார்சலின் என்ற இரு இளைஞர்கள் தங்களுடைய விசுவாசத்தை துறக்க முயன்றனர். செபஸ்தியார் அவர்களை சந்தித்து இயேசுவுக்காக உயிர் துறக்கவும் உறுதியான நம்பிக்கையை ஏற்படுத்தினார். அவர்களும் துணிந்து மறைசாட்சியாக மரித்தார்கள். 2. துளைத்த அம்புகள். கொடுங்கோலன் தியோகிலிசியன் கிறிஸ்துவை மறுதளிக்காவிடில் கொல்லப்படுவாய் என்று எச்சரிக்கை தந்தான். செபஸ்தியார் நான் ஆண்டவருக்கு மட்டுமே பணிந்து வாழ்வேன் என்பதில் உறுதியாயிருந்தார். இதனால் அரசன் சீற்றம் கொண்டு செபஸ்தியாரை மரத்தில் கட்டி வைத்து அம்புகள் கொண்டு கொன்று போட்டான். 3. மரணமும் அடக்கமும். செபஸ்தியாரை அடக்கம் செய்ய வந்த பெண்மணி ரேன் அம்புகளால் துளைக்கப்பட்ட புனிதர் இன்னும் உயிரோடு இருப்பதை கண்டார். அவருக்கு மருத்துவ உதவிகள் செய்து காப்பாற்றினார். குணமடைந்த செபஸ்தியார் மீண்டும் தியோகிலிசியனிடம் இயேசுவே உண்மையான தெய்வம் என்றார். ஆத்திரம் தலைக்கு ஏறிய கொடுங்கோல் அரசன் தடியால் அடித்து செபஸ்தியாரை கொன்று சாக்கடையில் வீசினான். லூசினா என்ற பெண் அவரின் உடலை தூய பேதுரு மற்றும் பவுல் ஆகியோரின் கல்லறைக்கு அருகே அடக்கம் செய்தார். மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள்.